வாழ்க வளமுடன். நாம இன்னைக்கு திருமந்திரத்துல மூன்றாம் தந்திரத்துல சந்திரகலா யோகம் அப்படின்ற தலைப்புல வரக்கூடிய பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் தான் தெரிஞ்சுக்க இருக்கோம். ஃபர்ஸ்ட் அந்த பாடல் என்ன அப்படின்றத பார்த்தலாம். எய்து மதிக்கலை சூக்கத்திலேறியே எய்துவது உளம் இருவகை பக்கத்துள் எய்தும் கலை போல ஏறி இறங்குமாம் துய்யது குக்கத்து தூளத்த காயமே. இதுதான் அந்த பாடலோட வரிகள். இது எதுக்காக கூறப்பட்டிருக்கு அப்படின்னா, மூன்றாம் தந்திரத்திலேயே அட்டாங்க யோகம், அட்டமா சித்தி அப்படின்றதெல்லாம் கடந்து வந்திருப்போம். இதுல வந்து நாம தியானம் அப்படின்ற ஒரு நிலையில அனுபவத்தை பெற்றிருப்போம். இந்த அனுபவத்துல அண்ட விசாரத்துல நாம இருந்திருப்போம். இப்ப நாம வாழக்கூடிய இந்த வாழ்க்கை அப்படின்றது பிண்ட விசாரத்துல இருக்கு. இந்த உடல் சம்பந்தமான அறிவு தான் ஓங்கி இருக்கும். நாம தியானத்துல ஒரு மணி நேரமோ அல்லது அரை மணி நேரமோ இறைவனோட, இந்த பிரபஞ்சத்தோட, இந்த இயற்கையோட இணைஞ்சிருந்தாலும், இயற்கை அறிவு நம்ம கிட்ட உதயமாகி இருந்தாலும், மீதி இருக்கக்கூடிய பெரும்பாலான நேரங்கள் அப்படின்றது உலக வாழ்க்கையை தொட்டு எண்ணங்களோட உழண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கும். அப்படி இல்லாம நாம எப்பவுமே இந்த அண்ட விசாரத்திலேயே இணைஞ்சிருக்கிறது. இப்ப உதாரணத்துக்கு இந்த பேச்சை நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா எவ்வளவு நேரம் என்னால பேச முடியும்? ஒரு மணி நேரம் அல்லது 3 மணி நேரம், இல்ல அதிகபட்சமா போனா ஒரு 5 மணி நேரம். அதுக்கப்புறம் நான் டயர்ட் ஆயிருவேன். ஆட்டோமேட்டிக்கா என்னுடைய உடலுக்கு தூக்கம் அப்படின்றது தேவைப்பட்டுரும். அப்ப இந்த உடல் சார்ந்து இந்த உடலின் சக்தியை தொட்டு நாம அண்டத்துல பயணப்பட்டு இந்த பிரபஞ்சத்தோட இந்த இயற்கையின் அறிவை உணர்ந்திருந்தாலும் அதை எடுத்து இங்க செலவு பண்ணக்கூடிய தன்மையில தான் இருக்கும். நாம அதை தொட்டு தான் இருக்கோம், அதுல ஃபுல்லா தூய்த்து இருக்கக்கூடிய நிலையில இல்லை. அதாவது அந்த உணர்வுலேயே அந்த அனுபவத்திலேயே நாம வந்து நம்மளை பயணப்படுத்திக்கக்கூடிய ஒரு தன்மைக்கு நாமளை நகர்த்திக்கணும்ல. இப்ப உதாரணத்துக்கு பேங்க் அக்கவுண்ட் அப்படின்றதுல நீங்க சம்பாதிக்கக்கூடிய பணத்தை நீங்க போட்டு வச்சு அப்பப்ப தேவையான டயத்துல எடுக்கிறதுக்கும் அந்த பேங்க்குக்கே ஓனரா இருக்கும்போது உங்களுடைய சோர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்ற அந்த நிலை இருக்குல்ல, அது போலதான் பேங்க்ல கூட நம்ம பணம் அப்படின்றத காட்டிலும் ஒரு உயர்ந்த நிலையில தான் இருக்கும். இது பேங்கை விட அதிக ஜாஸ்தியான ஒரு நிலை, ஒரு அரச நிலை அப்படிங்கும்போது உங்களுக்கே அந்த பணம் ஃபுல்லா அச்சடிக்கக்கூடிய ஆளாவே நீங்க இருந்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குமோ அது போலதான் நான் இங்க உங்ககிட்ட சொல்ல வரேன். இப்ப நீங்க அந்த அண்ட விசாரத்திலேயே உங்களை இணைச்சிருக்கும் போது சோர்வு அப்படின்றது உங்ககிட்ட வரவே வராது. உதாரணத்துக்கு மகாபாரதத்துல வரக்கூடிய அர்ஜுனனோட கேரக்டரை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டயர்டே ஆக மாட்டான். பகல் இரவு அப்படின்ற நேரங்கள்லையும் அவன் வந்து எப்பவுமே ஆற்றலை வெளிப்படுத்தி வாழ்க்கையை வாழக்கூடிய தன்மை கொண்டவன். வில்லாற்றல் அப்படின்றதுல ஓங்கி இருக்கக்கூடியவன், தூங்காதவன், தனஞ்சயன் அப்படின்றது போலலாம் அவன் வந்து பேர் எடுத்திருப்பான். அந்த மாதிரியான ஒரு சுறுசுறுப்பு எப்பவுமே உங்ககிட்ட இந்த தூக்கம் துக்கம் இதெல்லாம் வராம, வலி வேதனை இதெல்லாம் இல்லாம ஒரு சூப்பர் ஹியூமன் போல இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இன்னைக்கே நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில பாருங்க, பெரும்பாலும் நாம அதிகபட்சம் தூக்கத்திலேயே கழிப்போம். நைட்டு வந்து ஒரு 10 மணிக்கெல்லாம் படுத்துருவோம்னு நினைப்போம், ஆனா படுக்க மாட்டோம். காலையில ஒரு 4 மணி 5 மணி அதிகபட்சம் 6 மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும்னு நினைப்போம், ஆனா எந்திரிக்க மாட்டோம். இந்த உடல் அப்படின்றது நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்காமே இருக்கும். இந்த தூக்கத்துக்குள்ள நம்மளை இணைச்சே வச்சிருக்கோம். கொஞ்சம் வேலை பார்த்தாலும் டக்குன்னு டயர்ட் ஆயிடுவோம். போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருந்தாலோ இல்லை படுத்திருந்தாலோ தான் நமக்கு திரும்ப அந்த ரீஜென்ரேட் ஆகி நம்மளுடைய ஆற்றல் நம்ம கிட்ட வந்து வேலை செய்யறதுக்கு தகுந்த மாட்டம் உருவாகும். வயது ஆக ஆக இந்த நிலை அப்படின்றது கூடிக்கிட்டே இருக்கும். இப்படி இல்லாது எப்பவுமே நாம சுறுசுறுப்போட ஆக்டிவா வேலை செய்யக்கூடிய இந்த உடல் அப்படின்ற பலத்தை தொட்டு நம்மளுடைய வாழ்க்கை இல்லாது உயிர் அப்படின்ற அந்த ஆற்றல் மிக்க உயிர் சக்தி ஜீவகாந்த நிலையோட இணைச்சு ஜென்ரேட் ஆகக்கூடிய அந்த தன்மை அப்படின்றது எப்பவுமே நம்ம கிட்ட இருக்கிறதுக்கு நாம அண்ட விசாரத்துல நீடிச்சிருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு குழந்தைய நீங்க எடுத்துக்கோங்க. அந்த குழந்தை பிறக்கும் போது அதோட உச்சந்தலையை நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே துடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த உயிரின் இயக்கம், அந்த உணர்வு அப்படின்றது பிறக்கும் குழந்தைகளுக்கு எங்க இருக்கும்னு கேட்டீங்கன்னா உச்சந்தலையில இருக்கும். அடுத்த 2 வருஷத்துல ஆக்கினைக்கு வந்துரும், அதுக்கடுத்த 2 வருஷத்துல விசுத்திக்கு வந்துரும். இப்படி ரெண்டு ரெண்டு வருஷமா இறங்கி 14வது வயசுல மூலாதாரத்துல வந்து அப்படியே இயக்கம் கொண்டுரும். அங்கதான் நாம வந்து பெண்களா இருந்தா பூ பெய்தராங்க, ஆண்களா இருந்ததுன்னா அந்த மீச உடல்ல வாகுகள் வந்து வேற மாட்டம் மாறுறது, குரல் வளம் அப்படின்றது வேற மாட்டம் ஆகுறது. இந்த இதுக்குள்ள வந்து அவங்க வந்து மாறுபடுறாங்க. அந்த டீனேஜ் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து தொடக்கூடிய தன்மை இதுல இருந்து நம்மளுடைய உலகப்பற்று அப்படின்றது ஒட்டிக்குது. நம்ம உடல் சார்ந்தே எல்லா விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு இந்த உயிர் சக்தியானது கழிவை நோக்கி நம்ம உடலை வந்து காயப்படுத்தி கடைசியில காயவும் வச்சிருது, கருகவும் வச்சிருது அப்படின்ற ஒரு நிலையிலிருந்து மாறுபட்ட நிலைக்கு அந்த பிறக்கும் போது இறைவன் நம்மளை ஒரு அற்புதமான நிலையிலேயே ஆனந்த நிலையிலேயே பிறக்க வைக்கிறான்ல, இதுல நீடிக்கிறதுக்காக தான் அந்த 7 வருஷத்தை தாண்டி அடுத்து ஒரு குருகுல கல்விக்கு போவாங்க. ஒரு 7 வருஷ பயிற்சியில அவங்களுக்கு அந்த 7 சக்கரங்களையும் உணரக்கூடிய தன்மை, அதுல இருந்து 7வது சக்கரத்திலேயே நீடிக்கக்கூடிய தன்மை. அவன் வந்து சாப்பிட்டாலும் சரி, தூங்கினாலும் சரி, உலக நிகழ்வுகள் எதுல கலந்துக்கிட்டாலும் சரி, அந்த ஆக்கினை துரியம் தொட்டு மனோன்மணியத்தோட இணைஞ்சு இருக்கக்கூடிய அந்த அண்ட விசாரத்திலேயே நீடிக்கக்கூடிய நிலைக்கக்கூடிய தன்மை அப்படின்றதுதான் இந்த சந்திரகலா யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சந்திரனை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா கவனிச்சு பாருங்க, அதுகிட்ட ஒளிரும் தன்மை கிடையாது. இந்த மனித மனதுகிட்டையும் ஒளிரும் தன்மை அப்படின்றது கிடையாது. வாழக்கூடிய அந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய விஷயத்தை எடுத்து பிரதிபலிக்கக்கூடிய அனுபவத்தின் தன்மையில தான் இந்த வாழ்க்கை வந்து நல்ல நிலையில இருக்கிறதும் அல்லது தீய நிலையில இருக்கிறதும் நடந்துகிட்டு இருக்கு. அந்த மனமானது அறிவொளி அப்படின்ற ஒரு ஒளியோட இணைஞ்சிருக்கும் போது அற்புதமா இருக்கும். இப்ப சூரியன் இருக்கு, சந்திரன் இருக்கு. இந்த சூரியனும் சந்திரனும் இணைஞ்சிருந்தது அப்படின்னா, அதாவது பக்கத்துல பக்கத்துல இருக்கு, ஒரே நேர்கோட்டுல இருக்கு, இங்கிட்டு பூமி இருக்கு அப்படின்னா அமாவாசை. அப்போதைக்கு சூரியன் கூட இருக்கும்போது இந்த சந்திரன் அப்படின்றது பிரதிபலிக்காது, தன்னை வந்து மறைச்சிருக்கும். அதுவே இந்த பக்கத்து நடுவுல பூமி வந்துருச்சு, இந்த சைடு நிலா வந்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சூரியனோட ஒளியை வாங்கி நம்ம கிட்ட ஒரு பிரதிபலிப்பு குடிக்கும். அதனால அது அழகா இருக்கும். அப்படி அந்த அறிவோட இணைஞ்சிருக்கும் போது அறிவு மட்டுமே இங்க வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கும். அறிவை விட்டு விலகுனாலும் அந்த அறிவின் ஒளியை கொண்டே இங்க ஒளிர ஆரம்பிக்கும். இப்ப நம்மளுடைய உயிர் சக்தி அப்படின்றது மனமா மாறுது. அதை சந்திரக்கலையோட ஒத்து பேசுவாங்க. இடக்கலை பிங்கலைன்னு சொல்றோம்ல, இந்த இடக்கலை அப்படிங்கிறது வந்து சந்திரகலா யோகம், அப்படி சந்திரகலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த நிலை அப்படின்றது எப்பவும் அறிவு அப்படின்ற அந்த ஆற்றல் மிக்க மேலே இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தோட இணைக்கக்கூடிய அந்த ஞான நிலையிலிருந்து ஆற்றலை எடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்ப ஆக்கினை அப்படின்ற ஒரு நிலையில உணர்வு இருக்கும்போது சிறு வயசுல நம்மளுடைய ஆற்றல் எப்படி அபரிவிதமா இருக்கோ, சுறுசுறுன்னு சுத்திக்கிட்டே தெரியுமோ, அது போலவே அந்த உயிர் சக்தியானது அங்க இணைஞ்சிருந்ததுன்னா இங்கே நம்மளுடைய ஆற்றல் அப்படின்றது அபரிவிதமா இருக்கும். அந்த தன்மைக்காக தான் இந்த சந்திரகலா யோகம் அப்படின்றது உங்ககிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம எப்படியோ இந்த உலக வாழ்க்கைக்கு வந்துட்டோம். அதுல சஞ்சிதம் பிராபிரத்தத்தை தொட்டு ஆகாமியத்துல இங்க மூலாதாரத்தை தொட்டு இந்த உலக இன்பங்கள்ல மண்ணை சார்ந்துதான் நம்மளுடைய உடல் வந்து பயணப்பட்டுக்கிட்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய இந்த உயிரின் இயக்கம் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா உணர்வின் மூலமா உயர்த்தப்பட்டு ஆக்கினை துரியம் அது உற்பத்தி ஆகக்கூடிய அந்த இடங்கள்ல இருந்து பீனியல் அந்த பிட்யூட்டரியோட இணைஞ்சே இருக்கணும். அதுல இருந்து வரக்கூடிய அந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே உடலுக்கு வந்து எப்பவுமே ஆற்றல் கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கணும் அப்படின்றதுனால உணர்வு அங்கேயே வச்சுக்க சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய இதயத்தை நீங்க கவனிச்சீங்கன்னா அதோட இயக்கம் அப்படின்றது சீராக ஆரம்பிக்கும். அமைதியா கண்ணை மூடி உங்களுடைய இதயத்தின் துடிப்பை கவனிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதோட இயக்கம் வந்து சீராகும். அதே போல ஆக்கினை துரியத்தோட இயக்கத்துல நீங்க இருந்தீங்கன்னா அதோட இயக்கம் சீராகும். அதன் இயக்கம் சீராகும் போது ஆகாய தத்துவத்தோட இணைஞ்சிருக்கக்கூடிய விண்காந்த ஆற்றல், அதாவது ஜீவகாந்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து உடல்ல வந்து போதுமான அளவு வச்சுக்கக்கூடிய தன்மை அப்படின்றது அந்த ஆக்கினை துரியம்ன்ற அந்த பிட்யூட்டரி பீனியல் கிளாண்டுக்கு இருக்கு. அதோட இயக்கம் சீரா இருக்கும்போது உடலுக்கு எப்பவுமே சோர்வு அப்படின்றது அவ்வளோ சீக்கிரத்துல உருவாகாது. ஸோ அங்கேயே நாம நிலைச்சிருக்கணும், நீடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சந்திரகலா யோகம். இந்த சந்திரன் எப்படி சூரியனோட இருக்கும்போது தன்னை மறைச்சிக்குது, சூரியனை விட்டு விலக்கு வரும்போது இந்த சூரியனோட ஆற்றலையே அந்த ஒளியவே வாங்கி பிரதிபலிச்சு இங்க தன்னை அழகா காமிச்சுக்குதோ, அதே போல இந்த மனம் புலன்கள் சார்ந்து இருக்கக்கூடாது, இந்த அறிவின் ஒளியை மட்டும்தான் எடுத்துக்கணும் அப்படின்ற அந்த இருப்பின் தன்மை, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அண்டத்தின் தன்மையில இருந்து ஆற்றலை எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த சந்திரகலா யோகம் அப்படின்றத அவங்க கொடுத்துருக்காங்க. இதுல வரக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் பாடலை எடுத்துக்கிட்டீங்கன்னா எய்து மதிக்கலை சூக்கத்தில் ஏறியே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஸ்தூலத்துல இருக்கும். இப்ப இந்த ஸ்தூலம் அப்படின்றத எப்படி சொல்லுவாங்கன்னா, பருப்பொருட்கள் இருக்கு பாருங்க, இந்த பௌதீக பொருட்கள், அது எல்லாத்தையுமே கண்ணுக்கு புலப்படக்கூடிய கெட்டித்தன்மை கொண்ட ஒரு விஷயத்த வந்து ஸ்தூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. புலப்படாத விஷயம், இப்ப காற்று அப்படின்றது கண்களுக்கு புலப்படாது, அதெல்லாம் சூட்சுமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எய்து மதிக்கலை சூக்கத்தில் ஏறியே. இப்ப நீங்க வந்து தவம் பண்ணும்போது கண்ணை மூடி எங்க உட்காந்துருக்கீங்கன்னா அந்த உடல் சார்ந்து கிடையாது. பிராணாயாமத்தை தொட்டு தவத்துக்குள்ள போறோம், பிராணாயாமத்திலே காற்றை தொட்டுட்டோம். தவம் அப்படின்றதுல ஆகாய தத்துவத்தை தான் நம்ம தொடுவோம். அந்த இருப்பு அப்படின்ற இரு வெற்றிடம்னு ஒண்ணு இருக்குல்ல, மனம் அப்படின்றது அதப்பறியக்கூடிய நிலையில எந்த எண்ணங்களோடையும் பயணப்படாம வெறுமனே இருக்கிறது, இருப்போட இணைஞ்சு இருக்கிறது, வெற்றிடமா இருக்கிறது அப்படின்ற ஒரு தன்மைக்கு நகர்த்துறதுக்காக தான் ஆகாயம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தொடுறதுக்கு காற்றை தொட்டு அங்க போறோம். இப்ப நாம வந்து மூலாதாரம் அப்படின்ற அந்த உடல் உணர்வு தான் நம்ம கிட்ட இருக்கும். இந்த கண்ணால பாக்குறோம், காதால கேட்கிறோம், நுகர்றோம், தொட்டு உணர்றோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த பஞ்ச புலன்களுக்கு உட்பட்ட அனுபவம் தான் இருக்கு. இந்த உடலை தொட்டு இருக்கக்கூடிய மனதின் ஆற்றலே தெரியறது இல்லை. இந்த மனம் எப்படியாப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் உருவாக்கிக்கிட்டு இருக்கு, அந்த எண்ணங்கள் நம்மளை எப்படியெல்லாம் பயணப்படுத்திக்கிட்டு இருக்கு, இந்த பயணத்தினால உயிராற்றல் அப்படின்றது எந்த விதத்துலலாம் செலவாகிக்கிட்டு இருக்கு அப்படின்ற எந்த நிலையும் தெரியாது. ஆனா கண்ணை மூடி அமைதியா உட்கார்ந்து இருந்தீங்க, இந்த மூச்சு காற்று, இந்த உடலை தாண்டி இருக்கக்கூடிய நீர் அப்படின்ற தன்மையை தாண்டி இருக்கக்கூடிய உடல் சூடு அப்படின்ற தன்மையை தாண்டி இருக்கக்கூடிய காற்றை தொடுறோம். அந்த பஞ்சபூதங்கள்ல ஆகாயத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய காற்று, அதுக்கப்புறம் நெருப்பு, நீர், நிலம்னு இருக்கக்கூடிய இந்த உடல்ல இருந்து டைரக்டா நம்ம காற்றுக்கு கொண்டு போயிடுறோம். அதை உணரக்கூடிய நிலையில ஈஸியா எளிமையா இருக்கிறதுனால நம்ம அதை பிராணாயாமத்தை தொட்டு கையால கத்து கொடுத்து நீங்க அதை தொட்டு ஆகாயத்துக்கு போயிடணும் அப்படின்றதுக்காக அது கொடுக்கப்படுறது. இந்த காற்றை தொட்டு தான். இப்ப காற்று அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஆக்சிஜன், நெருப்பு இருக்கும், நைட்ரஜன் அப்படின்ற அந்த குளுமை இருக்கும். ஸோ இந்த நீரும் நெருப்பும் இங்க சரியாக்கப்படும். காற்றோட்டம், வெப்போட்டம், நீரோட்டம் அப்படின்ற ரத்தோட்டம், வெப்போட்டம், காற்றோட்டம் அப்படின்ற அந்த தன்மை வந்து சீராக்கப்படுறதுனால உடல் அப்படின்ற இந்த உணர்வு நிலையிலிருந்து இடையில இருக்கக்கூடிய மூணும் சீராகிறதுனால ஆகாய ஓட்டம், காந்த ஓட்டம் அப்படின்ற தன்மையும் இந்த உடல்ல வந்து சீராகும். இப்படி அஞ்சும் இணைஞ்சு இருக்கும்போது உயர்ந்த நிலையான ஜீவகாந்தம் அப்படின்றது நிறைஞ்சிருக்கும். இதனால எப்பவுமே உங்க உடல் வந்து சோர்வடையாம உயிர்ப்பித்து கொண்டு இருக்கக்கூடிய தன்மையில இருக்கும், சுறுசுறுப்பா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் யோகத்துல வந்து நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ எய்து மதிக்கலை சூக்கத்திலேறியே, இந்த உடல் நிலையில இருந்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சூக்கும நிலையான இந்த ஸ்தூல நிலையிலிருந்து சூக்குமம், சூட்சமம், அதிசூட்சமம் அப்படின்ற ஒரு நிலை இருக்கு. உடல், மனம், உயிர், ஆன்மா அப்படின்ற ஒரு தன்மையில தான் அந்த நிலை நகர்த்தப்படும். இது வந்து உடல் அப்படின்றது மண், அடுத்து வந்து மனம் அப்படின்ற ஒரு நிலையும், உயிர் அப்படின்ற நிலையும், நீர், நெருப்பு, காற்று அதோட இணைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு நிலையில வரும். அந்த ஆன்மா அப்படின்றது தான் ஆகாய நிலையான இருப்பு தத்துவத்தோட வெற்றிடமான ஒரு நிலையில வெளி தத்துவத்துல இணைஞ்சிருக்கும். ஸோ இப்ப நாம இந்த உடல் சார்ந்து இருக்கக்கூடிய இந்த அறிவுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா உயர்த்தி காற்றை தொட்டு தியானத்துக்குள்ள டச் பண்ணியிருப்போம். இந்த ஆக்கினை துரியம் அப்படின்றத வந்து நம்ம உணர்ந்திருப்போம். இந்த தீட்சையெல்லாம் கொடுக்குறாங்க, இல்லை வெறுமனே நீங்க மூச்சு பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நாடி சுத்தி செய்யறீங்க, இல்லை தண்டுவடை சுத்தி செய்யறீங்க அப்படின்னா உடல்ல ஃபர்ஸ்ட் உணர்வு இருக்கும். அதிக நேரம் அதை உங்ககிட்ட கையாளப்படும் போது உடல் இருக்கிறதே உங்களுக்கு தெரியாம போயிருக்கும். இந்த தியானம் பண்ணும்போது ஏன் உடலை நம்ம இப்படி வச்சிருக்கோமா, இருக்கா இல்லையா அப்படின்னு அசைச்சு பார்த்துக்குவோம் பயம் வந்து. அந்த நிலையில இந்த உடலை கடந்து உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சூக்கமத்துக்கு போறோம் பாருங்க. இந்த மனம் அப்படின்றதுல மனசு போய் உட்காரும். உதாரணத்துக்கு ஒரு அரை மணி நேரம் இங்க கண்ணை மூடி தவம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு 20 நிமிஷம் கடந்ததுக்கு அப்புறம் கை கால்லாம் வலிக்க ஆரம்பிக்கும். அப்போ உங்க மனசு வந்து அது வரைக்கும் வெளியில ஓடிக்கிட்டு இருக்கும். எப்படி போய்கிட்டு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுத்தமா ஏதாவது எண்ணங்களை தொட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்க தியானம் பண்றேன்னு கண்ணை மூடி உட்காரும் போது தியானம் பண்றேன்னு உட்கார்ந்துருப்பீங்க. ஆனா எண்ணங்கள் எல்லாமே நாளைக்கு செய்ய வேண்டிய வேலை, அடுத்து செய்ய வேண்டிய வேலை, இப்படி ஏதாவது ஒரு எண்ணத்தை தொட்டு எங்கெங்கேயோ போய்கிட்டு இருக்கும். நாம திருச்சியில உட்காந்துருப்போம், ஆனா மனசு வந்து சென்னையிலயோ சிங்கப்பூர்லயோ கூட இருக்கும். அப்படி இல்லாம ஒரு காமன் நேரத்துக்கு அப்புறம் இங்கெல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும், பெயின் உருவாக ஆரம்பிக்கும். இந்த பெயின் உருவாகும் போது இந்த மனம் அப்படின்றது வெளியில இருந்து புறத்துல இருந்து அகத்துக்கு ஓடியாந்துரும். டேய் உடம்பு வலிக்குது, எந்திரிச்சிரு, இது போதும் அப்படின்னு தட்டி எழுப்போம். ஆனா அப்போதைக்கு எந்திரிக்க கூடாது. அப்பதான் நாம தியானத்தையே ஸ்டார்ட் பண்ணணும். அமைதியா உட்காந்து அந்த மனசுக்கிட்ட பேச ஆரம்பிப்போம். அப்பதான் இந்த ஸ்தூலத்துல இருந்து நாம வந்து சூக்குமம் போறோம். இந்த மனம் அப்படின்றது, இந்த மனம் ஏன் இப்படி அளப்பரியுது, இது எதனால இப்படி வந்து ஆர்ப்பரிக்குது அப்படின்றத யோசிக்கும் போது இந்த வலி எடுக்குது பாருங்க. அந்த இடத்துல எல்லாம் நம்மளுடைய மனம் ஊடுருவி அங்க இருக்கக்கூடிய உயிரின் இயக்கத்தை, துடிப்பை வந்து அது வந்து உணர ஆரம்பிக்கும். இந்த இடத்துல சூக்குமத்திலிருந்து சூட்சமம் போவோம். அதுக்கப்புறம் அதிசூட்சமம் அப்படின்றது போக போக அடுத்த பாடல்களை தெரிஞ்சுக்கலாம். சோ இந்த நிலையில இருக்கக்கூடிய ஒரு தன்மையை தான் இவங்க அந்த ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. எய்து மதிக்கலை. நீங்க ஏதோ ஒரு பயிற்சியை செஞ்சு பயணப்பட்டு இருக்கீங்க, அதுல எட்டக்கூடிய ஒரு நிலை அண்ட விசாரம் அப்படின்றது இந்த உடல் கடந்து சூக்கத்துக்குள்ள அந்த மனதை தொட்டு மனதின் எண்ணங்களை கவனிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த எண்ணங்கள் உங்ககிட்ட பேசுறது உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்றத அவங்க சொல்றாங்க. எய்து மதிக்கலை சூக்கத்தில் ஏறியே, இதுல எப்படி பயணப்படுறது அப்படிங்கிறதையும் இன்னும் தெளிவா சொல்றாங்க. இந்த எண்ணங்களோட இந்த உயிரின் தன்மையோட இருக்கணுமா, இந்த உடல்ல இருக்கணுமானா அப்படி இருக்கக்கூடாது. மூலாதாரம் அப்படின்ற ஒரு சக்கரத்துல சாந்தி தவம் அப்படின்றத கத்துக்குவீங்க. அந்த அட்டாங்க யோகத்துல வரக்கூடிய அந்த தியான நிலையில நான் சொல்ல வரேன். அப்புறம் ஆக்கினை துரியம் அப்படின்ற நிலையை கத்துக்குவீங்க. இதுக்கிடையில இருக்கக்கூடிய சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி அப்படின்ற அந்த உணர்வெல்லாம் ஒட்டுமொத்தமா உணர்றதுக்கு தண்டுவட சுத்தி அப்படின்ற ஒரு பயிற்சியெல்லாம், அந்த கிரியா பயிற்சி, தண்டுவட சுத்தி அப்படின்றதெல்லாம் அந்த பிராணாயாமத்தை தொட்டு நம்ம வரக்கூடிய அடுத்தடுத்த விஷயத்துல கத்துக்குவோம். இப்படி இருக்கும்போது அடுத்த வரியில அதை சேர்த்திருக்காங்க, அதை சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, எய்துவதூலம் இருவகை பக்கத்துள், இந்த உடலானது இரண்டு வகையை தொட்டு உருவாக்கப்பட்டிருக்கு. தாயும் தந்தையும் இணைஞ்சுதான் இந்த உடல் உங்ககிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இரு தன்மையும் உங்ககிட்டே இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு கோதுமை மாவையும் மைதா மாவையும் சேர்த்து ஒரு பதார்த்தம் பலகாரம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல இந்த ரெண்டு தன்மையும் இருப்பது போல உங்களுடைய உடல், நீங்க ஆணாவும் இருக்கலாம் அல்லது பெண்ணாவும் இருக்கலாம். ஆனா அம்மாவும் அப்பாவும் இணைந்ததுனாலதான் இது உருவாயிருக்கு. சோ இந்த இரண்டு தன்மையும் உங்ககிட்ட இருக்கு. இந்த இரண்டு தன்மையும் இடக்கலை பிங்கலை, ஆண் பெண் அப்படின்ற ஒரு தன்மையில, அம்மையப்பன் அப்படின்ற தன்மையில இந்த யோகத்துல பிரிச்சு பார்த்திருப்பாங்க. இது ரெண்டுக்கும் பக்கத்துல இப்ப இடக்கலை பிங்கலை அப்படின்ற இரு மூச்சு காற்றுல உங்களுடைய சுவாசம் நடந்துகிட்டு இருக்கும். நார்மலா இருக்கும்போது வாழும்போது கொஞ்ச நேரம் சளி பிடிச்சிருந்தா ஈஸியா உங்களால கண்டுபிடிக்க முடியும். ஒரு பக்கத்து ஓடும், அதுக்கப்புறம் இன்னொரு பக்கத்து ஓடும். இந்த இரண்டுக்கும் பக்கத்துல இருக்கக்கூடியது ஏதோ ஒண்ணுக்கு பக்கத்துலனா இங்கிட்டு இங்கிட்டு மாறி இருக்கும். அப்ப ரெண்டுக்கும் பக்கத்துல இருக்கு ஒண்ணு அப்படின்னா நடுவுல இருக்கக்கூடிய சுழுமுனை நாடிய சொல்றாங்க. அதை தான் எய்துவதூலம் இருவகை பக்கத்துள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த நிலையில நீங்க அந்த சூக்கத்துல ஏறணும். உங்களுடைய உடலை கடந்து உள்ள இருக்கக்கூடிய உணர்வுல மனம் ஒன்றும் போது நீங்க கவனமா எங்க அந்த உணர்வை அந்த கவனத்தை செலுத்தணும் அப்படின்னா, உங்களுடைய மூலாதாரம் தொட்டு ஆக்கினை துரியம் போற அந்த இருவகை பக்கத்துள் இருக்கக்கூடிய சுழுமுனை நாடியில உங்களுடைய உணர்வை கொண்டு போய் உங்களுடைய மனதை வச்சு கவனிக்க ஆரம்பிக்கணும். அங்க இருக்கக்கூடிய அந்த உயிரின் துடிப்பை வந்து உங்களால உணரக்கூடிய தன்மைக்கு உங்களை நகர்த்தி கொண்டு போகணும். அதை தான் எய்துவதூலம் இருவகை பக்கத்துள் எய்தும் கலை போல ஏறி இறங்குமாம். ஏன்னா அந்த இடத்துல நீங்க எட்டக்கூடிய ஒரு தன்மை, ஒரு கலை அப்படின்ற கலைனாவே நீங்க வந்து அற்புதமான சில விஷயங்களை கிரியேஷன் பண்றது, உணர்றது, ஒரு உன்னதத்தை நோக்கி அதை ஒரு அழகா வடிவமைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் அவங்க சொல்லுவாங்க. அதோட பக்குவ நிலைன்னு சொல்லுவாங்க. இப்ப வந்து பானை செய்யறதும் ஒரு வேலை தான், பட் அதை கலைநயமிக்க ஒரு பானையா மாத்துறது அப்படின்றது பக்குவப்பட்டவனாலதான் முடியும். இந்த பயிற்சியில நீங்க பக்குவம் அடைய அடைய பல நாள் பழக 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 என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, எய்தும் கலை போல ஏறி இறங்குமாம். உங்களுடைய அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் இந்த உணர்வு நிலை அப்படின்றது நகர்ந்துட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கும். இந்த உடலை உணரும். திடீர்னு அப்படியே நீங்க பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அண்டத்திலேயே நிலைக்கும். அப்ப இந்த உடல் சம்பந்தமான எந்த உணர்வும் இருக்காது. இந்த உடலை கடந்து இருக்கக்கூடிய மனம் உயிரின் இயக்கம் அப்படின்றதுல இணைஞ்சிருக்கும். திரும்ப டக்குன்னு அங்கங்க புடிப்புகள் இல்லாட்டினா ஏதாவது ஒரு பயம் பதட்டம் இதெல்லாம் வரும்போது டபக்குன்னு இங்க திரும்ப இங்கே வரும், அதாவது மூலாதாரத்துக்கு வரும். திரும்ப நீங்க ஆக்கினை துரியத்துக்கு கொண்டு போகணும், திரும்பவும் அது பிடிச்சி இழுக்கும். இப்படி ஏறி இறங்க செய்யும். அதை தான் தண்டுவட சுத்தி பயிற்சியா வந்து வேதாத்ரி மகரிஷி ஐயா கொடுத்திருப்பாரு. கிரியா பயிற்சியிலையும் அதை வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த நிலையில நீங்க நகர்த்திக்கிட்டே இருக்கணும், பயணப்பட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற தன்மையில தான் அடுத்த கட்டம் துய்யது குக்கத்து தூளத்த காயமே. இந்த நிலை நீடிக்கும் போது உங்ககிட்ட வந்து இது ஒரு பயிற்சியா இல்லாம உங்களுடைய வாழ்க்கை பயணமா பழக்க வழக்கமா மாறிடுச்சு அப்படின்னா ஒரு காலகட்டத்துல துய்யது அப்படின்னா உங்களுடைய அனுபவத்திலேயே உங்களுக்கு தெரிய வந்துரும். வேற யாரும் சொல்லியெல்லாம் சுட்டி காட்ட வேண்டியதெல்லாம் தேவையில்லை. துய்யது அப்படிங்கிறது நுகர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. முகர்தல் அப்படின்றது முகர்ந்து பார்க்கிறது, சுவாசிக்கும் போது அந்த வாடையெல்லாம் சுவாசிக்கிறோம்ல அது. நுகர்தல் அப்படின்றது அனுபவத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அனுபவத்துக்கே உங்களுக்கு புரிய வந்துடும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஞான நிலை அப்படின்றது உதயமாகி எதை சுட்டி காட்டும் அப்படின்னா குக்கத்து குக்கிராமம்னு சொல்லுவாங்க. எல்லைக்குட்பட்ட அத்துக்களை உங்களுடைய உடலானது இப்ப 6 அடி கருப்பு இப்படின்ற ஒரு அடையாளத்துக்குள்ள ஒரு எல்லைக்கு உட்பட்டு இருக்கும். இந்த குக்கிராமம், இந்த சின்ன எல்லைய குக்கத்து அப்படின்னா இந்த சின்ன எல்லைய உடைச்சு விட்டுரும், அத்துரும். இதை தாண்டி இருக்கக்கூடிய உங்களின் உண்மைத்தன்மை, மெய்ப்பொருள் தன்மை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து உங்களால உணர முடியும். இப்ப உடல் மனம் சார்ந்து உயிரை கடந்து மெய்ப்பொருளான ஒரு தன்மைக்கு ஆன்ம ரீதியா ஆத்ம ஞானம் அப்படின்ற ஒரு உணர்வுக்கு உங்களை நீங்க நகர்த்திக்குவீங்க. அதாவது ஆத்ம ஞானம் அப்படின்றது வேற ஒண்ணும் கிடையாது. எந்த நிலை வந்தாலும் பேர் அமைதியோட உங்களை இணைச்சிக்கக்கூடிய தன்மை, நிதானத்தன்மையை தான் ஆத்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்பவுமே அமைதியா இருக்கும். இந்த இறைவன் அப்படின்றது நாம என்ன பண்ணாலும், ஏன்னா ஆத்மாவும் இறைவனும் ஒண்ணுன்னு சொல்லியிருப்பாங்க. நீங்க இறைவன்னு உருவாக்கி வச்சிருக்க சிலையா இருந்தாலும் சரி, இல்லை இயற்கையா இருந்தாலும் சரி, அது அதோட போக்குல செவனேன்னு இருக்கும். இங்க நாம செய்யற செயலுக்கு தகுந்த விளைவுகளை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எது நடந்தாலும், இன்பமா இருந்தாலும் துன்பமா இருந்தாலும், இது ரெண்டுலையும் டச் பண்ணாம செவனேன்னு அது அமைதியாவே இருக்குல்ல, எந்த ஒரு விஷயத்துக்கும் ஈடுபடுத்தாம. இப்ப சிலையும் அது போலதானே, நீங்க உதைச்சாலும் சரி, இல்ல உயர்த்தி பேசினாலும் சரி, இல்ல பல பொருட்களை பொத்து அலங்காரப்படுத்தி ஆராதனை பண்ணாலும் சரி, அது எப்பவும் அமைதியா தானே இருக்கு. அந்த ஒரு அமைதி நிதானம் அப்படின்றதுதான் ஆத்மாவோட தன்மை. அது உங்ககிட்ட எப்பவுமே வந்துடும். நீங்க பழிச்சு பேசினாலும் சரி, இல்ல பாராட்டி பேசினாலும் சரி, இன்பம் வந்தாலும் சரி, இல்ல பெரிய அளவுல உங்களுக்கு வந்து ஒரு துன்பம் வந்தாலும் சரி ஆர்ப்பரிக்கவும் மாட்டீங்க, அல்லல் படவும் மாட்டீங்க, எப்பவுமே அமைதியா எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு போகக்கூடிய தன்மை வந்துடும். அதை தான் அங்க வந்து சொல்றாங்க, துய்யது குக்கத்து தூளத்த காயமே. இந்த தூளம் அப்படின்ற இந்த எல்லைக்குட்பட்ட இந்த ஒரு காயம், உடல், இந்த காய உடலை வந்து தேகம் காயம்பட்ட ஒண்ணு. ஏன்னா இது பிறக்கும் போது ஆரோக்கியமா இருக்கு, பட் அது காயத்துல இருக்கு. அந்த காயம் அதிகமாகி அதிகமாகி இறுதியில முதுமை அடைஞ்சு மரணத்தை நோக்கி போயிருதுல. அப்ப அந்த காயம் அப்படின்ற ஒண்ணுதான் வலி, நோய், மரணமா மாறி இங்க கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்க்குது. இந்த காயத்தை வந்து ஒரு எல்லைக்குட்பட்ட நிலையிலிருந்து விரிச்சு உடைச்சு பெரிய ஒரு அனுபவ நிலைக்கு இந்த பிரபஞ்ச இருப்போடு எல்லாத்தையும் ஏத்துக்கக்கூடிய தன்மையில எவ்வளவு நிகழ்வுகள் நடக்குது இந்த அண்டங்கள்ல. மேல வந்து இந்த பிரபஞ்சத்துல பல நட்சத்திரங்கள் இடிக்குது, மோதுது, எவ்வளவோ நிகழ்வு நடந்தாலும் அந்த இருப்பு அப்படின்ற ஒரு ஸ்பேஸ், வெற்றிடம் அப்படின்றது செவனேன்னு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்குல்ல. அது போல நீங்க எல்லா நிகழ்வையும் ஏத்துக்கக்கூடிய நிலைக்கு போயிருவீங்க. கடைசியா வரக்கூடிய மரணத்தை கூட ஹாய் how are you அப்படின்னு வரும்போது எந்த ஒரு பயமும் பதட்டமும் இல்லாம அழகா அதை ஏத்துக்கிட்டு பயணப்படக்கூடிய ஒரு நிதானத்தன்மை அப்படின்றது உங்ககிட்ட உருவாயிரும். இதுதான் சந்திரகலா யோகம். எப்பவுமே இந்த பிண்ட நிலையில இந்த உடல் சார்ந்து இருக்கக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை, அதாவது இந்த உடல் சார்ந்து இருக்கக்கூடிய உறவுகள், சேர்த்து வச்ச பொருட்கள்ல பற்று இல்லாம இந்த ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இந்த பூமி அப்படின்றதே இந்த பிரபஞ்ச எல்லையில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கடுகளவு தான். இதுல இருக்கக்கூடிய பற்று அறுக்கப்பட்டு இருக்கக்கூடிய இருப்போட நீங்க இணையும் போது எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு அந்த மரணம் வரும்போது கூட அதையே ஏத்துக்கும் போது இங்க இருக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் சொல்லவா வேணும். அந்த ஒரு பக்குவம், நிதானத்தன்மை அப்படின்றது உங்ககிட்ட உதயமாயிரும், ஊற்றெடுக்க ஆரம்பிச்சிடும், உங்களை தொட்டு அனைவருக்கும் கிடைக்கும் அந்த நிலை அப்படின்றது. அதுக்கப்புறம் நீடிக்கும் போது என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்றது மூன்றாம் தந்திரத்திற்கு அப்புறம் வரக்கூடிய நான்காம் தந்திரத்துல நீங்க பயணப்படுவீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அந்த சந்திரகலா யோகம் அப்படின்ற நிலையில வந்து அவங்க எடுத்து சொல்லியிருப்பாங்க. இந்த மூன்றாம் தந்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே இப்போ 9 தந்திரங்கள்ல வந்து எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா 7 சக்கரம் கடந்து 8வது நிலையான ஒரு பேரண்டத்தோட அதை தாண்டி இருக்கக்கூடிய இருப்பு, இதுதான் இந்த 9 நிலையில 9வது நிலையான ஒரு பெருநிலையோட உங்களை இணைக்கிறதுக்காக இங்கிருந்து கூட்டிட்டு போவாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஸ்தூலத்துல தான் இருப்பீங்க. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், அதுதான் ஒன்றாம் தந்திரம், இரண்டாம் தந்திரம். மூன்றாம் தந்திரம் அப்படின்றது மணிப்பூரகம், ஒளிரக்கூடிய தன்மை, ஆற்றல் மிக்க தன்மை, அந்த வெப்பம், அந்த மணிப்பூரகம் அப்படின்னாவே நெருப்புக்குரிய நெருப்பு அப்படின்றது எந்த விஷயமும் அதுகிட்ட போனா அதுக்கு இரும்பே போனா கூட அது நெருப்பு மாட்டம் ஜொலிக்க ஆரம்பிச்சிடும், தன்னுடைய தன்மைக்கு அது மாத்திக்கணும்ல. அது போல நீங்க ஒரு நிலையான தன்மைக்கு, நீடிக்கக்கூடிய தன்மைக்கு, உங்ககிட்ட இருந்து ஒளி வீசக்கூடிய தன்மைக்கு நீங்க நகர்ந்துருவீங்க. இதுக்கப்புறம் உங்களுடைய தன்மை இன்னும் லேசாகக்கூடிய காற்றின் நிலை, ஆகாய நிலை அப்படின்றத தொட்டு அதுல அற்புதமான ஆனந்த நிலை அப்படின்றதுதான் ஆக்கினி துரியம் தொட்டு துரியாதீதம் போகக்கூடிய ஒரு நிலை. இங்கே இப்ப நீங்க வந்து மூன்றாம் தந்திரமான அந்த ஒளிரக்கூடிய நிலையில நீடிக்கிறதுக்காக அண்ட விசாரத்தோட உங்களை இணைச்சிருக்கணும் அப்படின்ற விஷயத்தை தான் இங்க வந்து அற்புதமா இந்த பாடல்ல வந்து கொடுத்துருக்கிறத என்னால இந்த பாடலை படிக்கும்போது உணர முடிஞ்சிச்சு. இது பத்தின உங்களுடைய தகவலை கீழே கமெண்ட்ல பதிவு செஞ்சுட்டு போங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குருவாழ்க.